கள்ளச்சாராய படுகொலைகளுக்கு அதிகாரிகள் மட்டும் பலியாடுகளா? ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை? கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தைந்தையும் தாண்டி தொடர்ந்து அதிகரித்து வருவது ஆற்ற முடியாத மன துயரத்தையும் கவலையையும் அளிக்கிறது. தந்தையை இழந்து தவிக்கும் பிள்ளைகள், பிள்ளையை இழந்து தவிக்கும் பெற்றோர்கள், கணவரை இழந்து தவிக்கும் மனைவிகள் என வாசலில் இறந்த உடல்களை வைத்து அடுத்தடுத்த வீடுகளில் கேட்கும் மரண ஓலங்கள் நெஞ்சை பிளக்கின்றது. குடும்ப பாரத்தை சுமக்க நேர்ந்துள்ள பெண்களின் அழுக்குரல்கள் இதயத்தை நொறுங்க செய்கின்றன. கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறி திமுக அரசு வட மாவட்டங்களை சுடுகாடாக மாற்றியுள்ளது. கருணாபுரத்தில் கள்ளச்சாராயத்தால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு முப்பத்து ஐந்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கும் அளவிற்கு மிக மோசமான சூழல் நிலவும் நிலையில் உயிரிழப்புகளுக்கு கள்ளச்சாராயம் காரணம் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்தது எப்படி? திமுக அரசு சிறிதும் மனச்சான்று இன்றி வெவ்வேறு உடல் உபாதைகளாலேயே உயிரிழப்புகள் நிகழ்ந்தது என்று கூறி கள்ளச்சாராய மரணங்களை மூடி மறைக்க முயன்றது வெட்கக்கேடானது. கள்ளச்சாராயம் அருந்தி இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ள கொடுமைகளும் அரங்கேறியுள்ள நிலையில் அதிகாரிகளுக்கோ ஆட்சியாளர்களுக்கோ கள்ளச்சாராயம் விற்பனை குறித்த குறைந்தபட்ச அறிதல் கூட இல்லை என்பது திமுக ஆட்சியில் அரசு இயந்திரம் எந்த அளவிற்கு மோசமாக இயங்குகிறது என்பதை காட்டுகிறது. கள்ளச்சாராய விற்பனையின் முக்கிய குற்றவாளிகளான சின்னதுரை மீது இதுவரை எழுபதிற்கும் மேல் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்க அவர் அனுமதிக்கப்பட்டது எப்படி? அந்த பகுதியில் காவல்துறையால் நேற்று ஒரே நாளில் மட்டும் ஆயிரம் லிட்டர் அளவிற்கு கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்ட நிலையில் இத்தனை நாட்கள் தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? தொழிற்போட்டி காரணமாக கள்ள சாராயத்தில் மெத்தனால் கலக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் போட்டி போட்டு விற்கப்படும் அளவிற்கு கள்ளச்சாராய புழக்கம் அதிகரித்தது எப்படி? அதனை அனுமதித்தது யார்? காவல்துறையின் அனுமதியுடன் தான் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாக பொதுமக்கள் கூறும் குற்றச்சாட்டிற்கு திமுக அரசின் பதில் என்ன? கள்ளச்சாராய விற்பனையில் திமுகவினரின் ஆதிக்கம் காரணமாகவே காவல்துறையினரால் உரிய நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்பதும் பொதுமக்கள் அது குறித்து புகார் தெரிவிக்கவே அச்சப்படும் நிலைக்கு ஆளாகியுள்ளனர் என்பதும் கடும் கண்டனத்திற்குரியதாகும். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தண்டித்துள்ள திமுக அரசு அவர்களை நிர்வகிக்கும் முதலமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை அளிக்க உள்ளது? கள்ளச்சாராயத்தால் நடைபெற்றுள்ளது விபத்தோ தற்செயலான உயிரிழப்புகளோ அல்ல, அரசின் அலட்சியத்தால் நிகழ்த்தப்பட்டுள்ள பச்சை படுகொலைகள்.